Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Judgment on dowry returns. பொதுவாக வந்து ஒரு நபர் ஆஃப்டர் the marriage, அந்த மேரேஜ் டைமில் என்னெல்லாம் வந்து டௌரி வந்து வாங்கியிருக்காங்களோ, மேபி அவங்க வந்து டிவோர்ஸ் வாங்கும் போதும் சரி, ஆஹ் ஒரு நபர் வந்து இறந்துடுறாங்க. ஸோ அந்த நிலைமையிலும் சரி, அவங்க வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணணும். ஸோ இன்கேஸ் ஒரு சஸ்பீஷியஸ் டெத் நடக்குது, அந்த டெத்தில் வந்து எக்ஸாம்பிள் ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க. அப்போ இறந்த பிறகு ஒரு அந்த ஹஸ்பண்ட் மேலே ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கோட கேஸ் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ அதில் எய்தர் அவர் கன்விக்ஷன் ஆகிறாரு, இது இல்லை விடுதலை ஆகிறாரு. இந்த சமயத்தில் அந்த ப்ராப்பர்ட்டியை ரிட்டர்ன் பண்ணணுமா வேண்டாமா? ஸோ இந்த ஒரு கேள்விக்கான ஜட்ஜ்மெண்ட் தான் இது. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல இந்த மாதிரி வந்து டவுரி வழக்கு ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து விடுதலை ஆகிறாரு. அப்போ என்னெல்லாம் வந்து நடக்கும்? எய்தர் இந்த இந்த பர்டிகுலர் பொருட்களை ரிட்டர்ன் பண்ணணுமா வேண்டாமா? ஸோ இது வந்து ஒரு என்ன மாதிரியான கிரிமினல் அஃபென்ஸ், ஸோ என்னெல்லாம் வந்து இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து இன்வால்வ் ஆகும்ன்றத ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் அதில் இருக்க கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி வந்து நிர்மலா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி ஆஃப்டர் the marriage unnatural சர்க்கம்ஸ்டன்ஸால் அவங்க இறந்துடுறாங்க. So Nirmalya Chavan daughter died under unnatural circumstance. So dowry articles were still with the in-laws. So அந்த ஹஸ்பண்டோட ஃபேமிலி கிட்ட தான் அவங்களுக்கு கல்யாண திருமணம் போது கொடுத்துருக்க டௌரி எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. இந்த பர்டிகுலர் டைம்ல வந்து இந்த சஸ்பீஷியஸ் டெத் நடந்ததுனால கிரிமினல் கேஸ் அவங்க மேலே வந்து, அதாவது இந்த ஹஸ்பண்ட் மேலேயும் அந்த வீட்டார் மேலேயும் வந்து பதியப்படுது. ஸோ இந்த கேஸோட எண்டில் வந்து அவங்க அக்யூட்டல் ஆயிடுறாங்க. ஸோ அக்யூட்டல்னா அவங்க வந்து விடுதலை ஆயிடுறாங்க கேஸ்ல இருந்து. இப்போ கொஷின் என்னன்னா, இந்த ஃபேமிலி, அந்த பெண்ணோட ஃபேமிலி என்ன சொல்றாங்க, அந்த என்னோட பெண் வந்து இறந்துட்டாங்க, பட் நாங்கள் கொடுத்துருக்க டௌரியை வந்து எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்றது தான் அவங்களுடைய வாதம். So application under section six three of the Dowry Prohibited Act was dismissed by magistrate and upheld by High Court. So இந்த கேஸ் பேக்ரவுண்ட் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கேஸில் என்ன நடக்குதுன்னா, அந்த அக்கார்டிங் டு செக்ஷன் சிக்ஸ் த்ரீல வந்து அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்க அந்த பெண்ணோட ஃபேமிலி. ஸோ அந்த கேஸ் வந்து டிஸ்மிஸ் பண்ணப்படுது மெஜிஸ்ட்ரேட்டால், லோக்கல் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில். அண்ட் then வந்து ஹைகோர்ட்டும் வந்து அதை வந்து அப்பெல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸில் இந்த மாதிரி ஒரு சினாரியோ இருக்கும்போது என்ன நடவடிக்கை எடுக்கணும்? மேபி வந்து ஒரு பெண்ணோட சைட்லேருந்து இந்த மாதிரி டௌரி ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அண்ட் then வந்து அன்சஸ்பீஷியஸ் டெத் நடக்குது, அப்போ அந்த அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணணும் ஆர்டிகல்ஸை. ஸோ இந்த வழக்குக்கு என்ன மாதிரியான ரூலிங் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறாங்கன்றதையும் இந்த அந்த கீ ஹைலைட்ஸை பார்க்கலாம். So acquittal in criminal case does not affect civil remedies. ஒருத்தர் வந்து இப்போ கொஷினே என்னன்னா, மேஜர் கொஷின், ஒருத்தர் கிரிமினல் சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவர் விடுதலை பண்ணுறாங்க. ஸோ விடுதலை பண்ணதுனால அவர் கம்ப்ளீட்டாக எந்த தவறுமே செய்யலை அப்படின்றது வந்து அந்த கேஸுக்கு மட்டும்தான். பட் அந்த கேஸை சார்ந்த கனெக்டட் கேஸ் எல்லாத்துக்குமே கிடையாதுன்றது தான் இதில் இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிள், அந்த இவர் அரெஸ்ட் பண்ணும்போது அவர் மேலே வந்து சஸ்பீஷியஸ் டெத்துக்கான வழக்கு பதிவு செய்யப்படுது, அதுலேருந்து அவர் விடுதலை ஆயிட்டார். பட் இந்த டௌரி ஆர்டிகல்ஸ் கொடுக்கப்பட்டதுலேருந்து அவர் விடுதலை ஆகலை, because அந்த ஆர்டிகல் ஸ்டில் அவர்கிட்ட தான் இருக்குது. மேபி அந்த உரிய நபர்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து இந்த ரெமிடியேஷனில் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருக்க அந்த ruling. So dowry articles remain the property of the woman. Court என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆர்டிக்கல் யாரோட ஓனரோ அந்த owner remain still the property owner. இப்போ இந்த வழக்கில் வந்து அந்த உமன் தான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர், அப்போ இறந்து போன அந்த உமன். ஸோ அந்த உமனோட உரிய நபருக்கு அந்த பர்டிகுலர் ஆர்டிகல்ஸ் வந்து போய் சேரணும். So legal heirs can claim dowry article after her death. So legal heirs யாரோ அவங்க எல்லாருமே அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை கிளைம் பண்ணுறதுக்கு உரிமையானவர்கள்ன்றதை குறிப்பிடுறாங்க. ஸோ ஆல்ரெடி மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் இந்த வழக்கில் வந்து சம்மந்தம் இல்லாத சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்க அந்த வழக்கை வந்து செட் அசைட் பண்ணுறாங்க, தள்ளி வைத்து இவங்க வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த பெற்றோர்கள் வந்து டௌரி என்னென்னலாம் டௌரி கொடுத்தாங்களோ அந்த ஆர்டிகல்ஸை திரும்பவும் வாங்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு இல்லஸ்ட்ரேஷன். ஸோ இந்த வழக்கு யாருக்கெல்லாம் பொருந்தும்? ஸோ because இந்த வழக்கை நம்ம பார்க்கும்போது இந்த கேஸ் வந்து யாருக்கு வந்து சூட் ஆகும்? மேபி இன்னும் வந்து கிளியராக சொல்லணும்னா, ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க வந்து ஒரு gold article and household item வந்து டௌரியாக வாங்குறாங்க அந்த டாட்டர் டியூரிங் the marriage. அதே பெண் வந்து இன்கேஸ் இறந்துடுறாங்க, she dies, in-laws are acquitted of of criminal charges. ஒருவேளை வந்து அந்த பெண்மணி இறந்துடுறாங்க, அந்த இன்லாஸ் வந்து முதல்ல ரிலீ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க, ஃபைனலாக அக்யூட்டல் ரிலீஸ் ஆயிடுறாங்க.
அப்போது அந்த பெண்மணியோட her mother demand return of dowry item. அந்த பெண்மணியோடைய மதர் வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லி டௌரி ஐட்டமை கேட்குறாங்க. In-laws refuse citing acquittal. In-laws வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த அந்த ஹஸ்பண்டோட வீட்டு நபர்கள், நாங்கள் வந்து வழக்குலேருந்து விடுதலை ஆயிட்டோம், அதனால நாங்கள் எதுவுமே தரமாட்டோம்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்னன்னா, நாங்கள் ஒரு வழக்கில் சார்ஜ் ஆகிட்டோம், அந்த வழக்குலேருந்து நாங்கள் விடுதலை ஆயிட்டோம்னு சொல்லும்போது அந்த ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்றத வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட key highlight. So based on this judgment Meera's mother can reclaim dowry article. So இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா யார் வந்து அந்த அப்ளிகேஷனை ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்களோட லீகல் அயர்ஸ் அவங்க வந்து பெற்றுக்கொள்றதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்கிறது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ட் திங். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக இந்த மாதிரி வழக்கு வந்து பதிவு செய்கிறது யாராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறந்து போன நபருடைய லீகல் அயர்ஸ். எக்ஸாம்பிள், இந்த வழக்கில் அந்த பெண்மணி இருக்கிறாங்க, அவங்களோட மதர் அண்ட் லீகல் அயர்ஸ் வந்து அந்த டிசீஸ்டு இறந்து போன அந்த பார்ட்டியோட லீகல் அயர்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வழக்கு ஃபைல் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி நடக்கும்? ஸோ அதுக்கு உதாரணம் தான் இந்த case. So legal practitioner, women rights advocates, so key takeaway வந்து பார்த்தீங்கன்னா, டௌரி டெத் கேஸ் வந்து இருக்கும்போது இந்த சிவில் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் வந்து யாருக்கு சொந்தம், யார் வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம், அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது ஒரு உதாரணம் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஃபைல் பண்ணால் இந்த மாதிரி சினாரியோ இருந்தால் இந்த வழக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கொஷின்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கறதுக்கு ஸோ ஒரு மேட்ச் ஆகிற மாதிரி சில ரிலேட்டடான கேஸை வந்து ஃபைல் பண்ணுறோம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.